குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவரவர் ஜாதகப்படி கிரகங்கள் என்ன மாதிரி தொழில்களை கொடுக்குது அப்படின்றத ராசி வாரியாக பார்த்துட்டு இருக்கோம்.
நேயர்களே, இன்னைக்கு நம்ம கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான அவங்க பிறந்த ஜாதக அமைப்பின்படி அவர்களுடைய தொழில் அமைப்பு எப்படி இருக்க போகுது, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுதுன்றதை ஒரு சுருக்கமான ஜோதிட ஆய்வு பதிவாக பார்க்குறோம். நேயர்களே, நீங்கள் கும்பராசி லக்ன நேயர்களாக இருந்தீங்கன்னா இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் வீடியோக்களை பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பதிவுக்குள்ளே போங்க. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள் நேயர்களே, அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் சொல்ல வர்ற விளக்கம் முழுமையாக புரியும், அது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். கும்பராசி சனியினுடைய மூலத்திரிகோண வீடு. கும்பத்தை ஜென்ம ராசியாக கொண்டவங்களும் லக்னமாக கொண்டவங்களும் சனியோட ஆதிக்கத்தில் வர்றவங்க. உங்களுக்கு பத்தாம் இடமாக வரக்கூடிய தொழில் ஸ்தானம் விருச்சிக ராசி. ஏன்னா இந்த விருச்சிகம் உங்களுக்கு ஒரு நீர் ராசியாக வந்து செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் இருக்குது. அப்போ உங்களுடைய தொழில் வந்துட்டு நீர் ராசியான விருச்சிகத்தினுடைய தன்மையும், செவ்வாய் அந்த ராசியினுடைய அதிபதியான செவ்வாயினுடைய தன்மையும், அந்த பத்தாம் இடத்துல அமரக்கூடிய கிரகம் எது, சூரியன்லேருந்து ராகு கேது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களில் எந்த கிரகம் அமருதுன்றதையும் பொறுத்து உங்களுடைய தொழில் அல்லது வேலை அதற்கான அமைப்புகள் அமையும். இதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த இதில் பார்க்குறோம். இந்த பதிவில் முதல் கிரகமாக நம்ம எடுத்துக்கக்கூடியது சூரியன் எடுத்துக்கிறோம். சூரியன் கும்பராசி லக்னத்துக்காரங்களுக்கு ஏழுக்குரியவராக வர்றாரு, சப்தம கேந்திராதிபதியாக வர்றாரு. சனி உங்களுடைய ராசிநாதன் சனிக்கு சூரியன் பகை கிரகமாக இருக்கிறதுனால சூரியன் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்மை செய்யக்கூடிய கிரகம்னு எடுத்துக்க முடியாது. இருந்தாலும் அவர் கேந்திராதிபதியாக வந்து இன்னொரு கேந்திராதிபதியில உட்காருது, அவர் இயற்கை பாவ கிரகமாக இருக்கிறது நல்லது. ஸோ சூரியன் பத்தில் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. இன்னொரு விஷயம், சூரியன் கேந்திராதிபத்தியம் பெற்றிருந்தாலும் பத்தாம் இடத்துல திக்பலம் அடைகிறார். ஒரு கிரகம் பலம் அடையிறதுக்கு நிறைய விதங்கள் இருக்கு. அதுல திக்பலம் ஒரு முக்கியமான விஷயம். அப்படி திக்பலம் அடையும் போது டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இந்த திக்பலம் அடையக்கூடிய சூரியன் உயர் பதவிகளையும் அரசாங்க அமைப்புகளையும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு போட்டி போடக்கூடிய தன்மை, போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய தன்மை, ரிஸ்க் எடுக்கக்கூடிய பக்குவம், ஒரு ரிஸ்கான ஒரு ஒரு அமைப்பு, ஒரு வாய்ப்பு வருது, அதில் போனால் ஜெயிக்க முடியுமா, இன்வெஸ்ட் பண்ணால் ஜெயிக்க முடியுமா, இல்லை தோத்துருவோமா, இந்த கணக்கு போடக்கூடிய அந்த நிதானம், அந்த கால்குலேஷன் சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் இவங்ககிட்ட இயற்கையிலே உண்டாகும்.
பெரும்பாலும் இவர்கள் அரசாங்க வேலையில் சற்று இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அதிகமாகவே கவர்மெண்ட் ஜாப்ஸ்குள்ளே போகணுன்னு இவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. உங்களில் பலருக்கு அரசு வேலை கிடைக்கவும் செய்யும். அப்போது அரசாங்க உயர் பதவிகள் செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் அதில் பதவி, நல்ல பதவி, இப்போ தனியார் துறையாக இருந்தாலும் ஐடி துறையாக இருந்தாலும் அதில் உயர்ந்த பதவிகள், நெருப்பு, ஃபர்னஸ்ஸு, இபி, எலக்ட்ரிசிட்டி, கரண்ட்டு, ஆயுதங்கள், விவசாய உபகரணங்கள், அதிகாரமிக்க பதவிகள், கண் மருத்துவம், வேலை செய்கிற இடத்துலையும் தொழில் பண்ணுற இடத்துலையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரொம்ப தாராளமாக எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நற்பண்பு, இதெல்லாம் சூரியன் பத்தாம் இடத்துல இருந்தால் கும்பராசினியர்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக சந்திரன். சந்திரன் வந்து பத்தாம் இடமான விருட்சிகத்தில் நீச்சம் அடையக்கூடிய இடம். பொதுவாகவே நீர் ராசியில் நீர் கிரகம் நீச்சம் அடையிறது சந்திரனுக்கு மட்டும்தான் இருக்குது. மற்ற கிரகங்கள்ல நெருப்பு கிரகம் அப்படின்னா நெருப்பு ராசியில் வந்துட்டு அவங்க நல்ல இடத்துல தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு நீர் ராசி, அதாவது பஞ்சபூத தத்துவத்தில் நீர் கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு தத் ஒரு கிரகம் அந்த நீருக்கு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு ராசியில் நீச்சம் அடையிறது சந்திரன் மட்டும்தான் விருச்சிகத்தில். ஸோ இந்த பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்க கும்பராசிக்கு கொஞ்சம் தனிமையில் வேலை பார்க்கணும்னு நினைப்பாங்க. பெரும்பாலும் இவங்க வேலை பார்க்கறதுல வந்துட்டு ஒரு சீக்கிரசி, ஒரு ரகசியம் இருக்கும். சில நேரங்களில் வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இவங்கள மனசை ரொம்ப பாதிக்கும். இது வந்து இவர்களுடைய ஒரு மற்ற ராசிகளுக்கு இல்லாத ஒரு தனி குணம் இவங்களுக்கு. வேலையில் நல்ல சந்தோஷமான சூழல் ஏற்பட்டாலும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. சில சங்கடங்கள் ஏற்பட்டால் அளவுக்கு மீறி அதில் இன்வால்வ் ஆகி அதுக்காக குடும்பத்தில் சண்டை போடுறது, மற்றவங்ககிட்ட சண்டை போடுறதுன்னு இந்த லெவலுக்கு போயிடுவாங்க. இது ரெண்டுமே அவர்கள்ட்ட நம்ம பார்க்க முடியுது. போக்குவரத்து துறை, நர்சிங், மருத்துவர்கள், இந்த தாய்மை சம்மந்தப்பட்ட மகப்பேறு, கைனகாலஜிஸ்ட்டு, காமர்ஸ், வணிகம், ட்ரேடிங் பண்ணுறவங்க. ட்ரேடிங்னாக்க வந்துட்டு இந்த மளிகை, காய்கறி, ட்ரேடர்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள். இந்த செக்யூரிட்டி ஸ்டாக் ட்ரேடிங் கிடையாது. மனநல மருத்துவர்கள், விஷமுறிவுக்கான மருந்து மருத்துவம் மற்றும் மருந்துகளை இது பண்ணக்கூடியவங்க, தனியார் சம்பந்தமான துறைகளில் நிறைய வேலையில் இருக்கவங்க, ஐடி துறைக்காக வெளிநாடு அடிக்கடி போகிறவங்க, ஐடிலேயும் நல்ல பதவிகள் இருக்கிறவங்க, கட்டுமானத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன், டிசைனிங், ஆர்கிடெக்சர் இந்த மாதிரி துறைகள் இருக்கவங்க, சிறிய அளவு விவசாயத்தில் ஈடுபடுறவங்க, ஸ்மால் டைம் ஃபார்மர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இவங்களை, சின்ன சின்ன விவசாய இதில் ஈடுபடுவாங்க. நீர் சம்பந்தமான பொருட்களை விற்கிறது, செய் வாங்குறது, உற்பத்தி செய்கிறது, பால் இந்த மாதிரி அமைப்புகள், அரிசி வந்துட்டு இந்த உமி எடுப்பாங்கல்ல, ரைஸ் மில் வச்சுருப்பாங்க, இதெல்லாம் இவர்களுடைய தன்மை. அடுத்ததாக செவ்வாய் பத்தாம் இடமான விருச்சிகத்தில் இருந்தால் கும்பராசினியர்களுக்கு என்ன அமைப்பு? செவ்வாய்க்கு இந்த விருச்சிகம் தன்னுடைய ஆட்சி வீடு. ஆட்சி வீடாகிறதுனாலேயே செவ்வாய் வந்து இந்த இடத்துல நல்ல பலன்களை கொடுப்பார். கம்பீரமான தொழில், தொழிலில் வந்துட்டு அதிக வேகம், தொழிலில் பெரிய பெரிய ரிஸ்க் எடுக்கிறது, கனரக இயந்திரங்கள், விவசாயம், ரியல் எஸ்டேட்டு, இந்த ஆடு மாடுகள் வச்சு பவுல்ட்ரி இந்த மாதிரியான பிஸ்னஸ்ஸு, பண்ணைகள் ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மீன் பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இந்த மாதிரி பண்ணைகள் வச்சு அதில் வேலை செய்கிறது, காவல்துறை, அரசாங்கத்தில் கொஞ்சம் இந்த யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் அல்லது வெப்பம் சார்ந்த ஃபர்னஸு, இந்த பவர் பிளான்ட் இந்த மாதிரி இடங்களில் வேலை பார்க்குறவங்க, தனியார் துறைகளாக இருந்தாலும் ஹெவி இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை பார்க்குறவங்க, கப்பல்களில் வந்துட்டு பல நாட்கள் வெளியூரில் வெளிநாடுகளுக்கு போய் மாதக்கணக்காக இருந்துட்டு திரும்பி வந்து வர்றது, அந்த மாதிரி அதில் கப்பலில் மெக்கானிக்காக இருக்கிறது, இந்த மாதிரி வேலைகளும் இவங்களுக்கு நல்லாவே செட் ஆகும். விளையாட்டுத்துறை, விளையாட்டில் வந்துட்டு கோச்சு, இந்த பிடி சார் இருப்பாங்களே அந்த மாதிரி, அதே மாதிரி இந்த உடற்பயிற்சி, மல்யுத்தம், இந்த மாதிரி உடல் உழைப்பையும் ரிஸ்க்கு, காயம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட போர்க்கலைகளையும் கற்றுக் கொடுக்குற ஆட்களும் இந்த அமைப்பில் நல்லா ஷைன் பண்ணுவாங்க. இவங்க எப்பயுமே வேலையில் ரிஸ்க் எடுக்க தயங்க மாட்டாங்க. நிறைய பிரயாணங்களை வந்து ஆசைப்படுவாங்க. வேலையில் எப்பயுமே ஒரு தொழில்நுட்பத்தன்மை இவங்ககிட்ட இருக்கும். எந்த பொருளை இவங்க வேலை சம்மந்தமாக கொடுத்தாலும் அதை வந்து புத்தி யூஸ் பண்ணி புத்திக்கூர் மேலே ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடிய தன்மை உள்ளவங்க. இது வந்து செவ்வாயோட பத்தாம் இடத்து அமைப்பு. அடுத்தது பத்தாம் இடத்தில் புதன் இருந்தால், கும்பத்திற்கு புதன் அஷ்டமாதிபதியாக வந்தாலும் கூட அவரே பூர்வ புண்ணியாதிபதியாகவும் இருக்கார். பூர்வ புண்ணியாதிபதி புதன் உங்களுக்கு பத்தாம் இடமான கும்பத்தில் வந்து உக்காந்தாருன்னா இவங்க பெரும்பாலும் தொழிலில் ஒரு நிலையான தன்மையில் இருக்க மாட்டாங்க. ஆனால் தொழிலில் நல்ல வளர்ச்சி அடைவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஒரு ஃபீல்டில் இருப்பாங்க. அந்த ரெண்டு வருஷத்தில் அந்த ஃபீல்டில் நல்லா சம்பாதிப்பாங்க. ஒரு நாற்பது ஐம்பது லட்ச ரூபா சம்பாதிப்பாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சுத்தமாக இருக்க மாட்டாங்க, காணப்படுவாங்க. அந்த ஃபீல்டில் பிடிக்காது, இல்லை யாரு கூட சண்டை வந்துடும், இல்லை யாரோ ஏமாற்றிடுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை, அதனால் அந்த ஃபீல்டு விட்டு வெளில வந்துட்டு வேறு ஏதாவது யோசிச்சுக்கிட்டு புதுசாக சம்மந்தம் இல்லாத இன்னொரு ஃபீல்டில் கை வைப்பாங்க. அதில் கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரொம்ப மெனக்கெட்டு அதில் ஒரு நல்ல வளர்ச்சி எட்டுவாங்க. ஒரு மூணு வருஷம் அதில் நல்ல சம்பாத்தியம் ஓரளவுக்கு பார்த்த உடனே வேறு ஏதோ காரணங்களுக்காக அந்த ஃபீல்டில் தொட மாட்டாங்க. இப்படி பல விஷயங்கள்ல இவங்க கை வைப்பாங்க தொழில் அமைப்பில். பெரும்பாலும் இந்த அமைப்பு உள்ளவங்க பல தொழில்களை கை வைப்பாங்க. எல்லா தொழிலையுமே நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனால் எந்த தொழிலுமே ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு மேலே நிலையாக இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் உடல் உழைப்பு, பெரிய மூலதனத்தை இன்வெஸ்ட் பண்ணி பண்ணக்கூடிய தொழில், இது இவங்களுக்கு செட் ஆகாது. இவங்க இந்த மூளையை வச்சு, ஸ்கில்லு வச்சு, அனுபவத்தை வச்சு இது பண்ணுற தொழில் தான் இவங்களுக்கு செட் ஆகும். Stock trading, brokerage, financial advice, consulting business, இந்த டீலர்ஷிப் மாதிரி எடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் தான் இவங்களுக்கு ரொம்ப நல்லா செட் ஆகும். ஆடிட்டிங் துறையில் இருக்கவங்க, ஐடியில் இருக்கவங்க, ஆராய்ச்சி துறைகளில் வருவாங்க. இதில் திறமையான ஜேர்னலிஸ்ட்டு, நல்ல பெரிய அளவு பேர் உள்ள வக்கீலுங்க, இவங்களும் இந்த புதன் பத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஒரு விஷயம் மட்டும் இவங்களுக்கு சொல்லலாம், நிரந்தர சம்பள அமைப்புன்றது இவங்களுக்கு இருக்காது. நல்லா சம்பாதிப்பாங்க, அப்புறம் ஒரு வருஷம் சம்பளமே இருக்காது, அப்புறம் திடீர்னு நல்லா சம்பாதிப்பாங்க. இப்படி தான் போகும் இவங்களுக்கு. ஸோ இவங்க தொழிலை அமைச்சிக்கும் போதே எப்படி அமைச்சிக்கணும், ஒரு நான் போய் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி அங்கேயே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் அப்படியே ரெகுலராக இருக்கிறேன், அந்த மாதிரியெல்லாம் அமைச்சிக்கவே கூடாது. இவங்க இவங்க தொழிலை எப்படி அமைச்சுக்கணும்னா, ஆடிட்டிங்னாக்க உங்களுக்கு கஸ்டமர்ஸ் கிளைண்ட்ஸ் வந்து ஃபைல்ஸ் கொடுத்தா தான் உங்களுக்கு, இல்லைன்னா கிடையாது. ஆனால் கொடுக்குறப்ப நல்லா அதில் வருமானம் வரும். அந்த மாதிரி தான் எந்த துறையாக இருந்தாலும் அதில் ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லாமல் ஏற்ற இறக்கம் உள்ள திடீர் திடீர்னு வருமானம் வர மாதிரி துறைகள் இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த துறைகள் தான் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். எப்போவுமே இவங்க தொழில் சார்ந்து புதுசு புதுசாக கற்றுக்கிறதுக்கும், புதுசாக நிறைய நபர்களை மீட் பண்ணி அவங்கக்கிட்ட ஒரு நெட்வொர்க் பில்ட் பண்ணி அதன் மூலமாக தொழிலில் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கும் இவங்க ரொம்பவே ஆசைப்படுவாங்க. இது இவர்களுடைய இயல்பான தன்மை. அடுத்தது பத்தாம் இடமான விருச்சிகத்தில் குரு இருந்தால் என்ன மாதிரி பலன்னு பார்க்கலாம். குரு கும்பத்திற்கு குரு தன லாபாதிபதியாக வர்றாருங்க. தன லாபாதிபதினும் போது அவர் என்ன பண்ணுவார்னா, கையில் பணப்புழக்கத்தை வந்துட்டு ஏற்படுத்தக்கூடியவர் தனாதிபதி. சம்பளம், ரொட்டேஷன் பண்ணுறது, கொடுக்கல் வாங்கல், இதெல்லாமே வந்துட்டு தனாதிபதியினுடைய தன்மை. ஷார்ட் டேர்ம் ஃபைனான்சியல் ரொட்டேஷன் அப்படின்றது தனாதிபதியினுடைய தன்மை. அடுத்தது லாபாதிபதி. ஏன்னா அதுவும் குரு தான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி. லாபாதிபதின்றவர் நீண்ட கால திட்டமிடுதல் மூலமாக வரக்கூடிய ஒரு லம்பான வருமானம், இன்வெஸ்ட்மெண்ட்டு, சொத்து, நகைகள், பல இடங்களில் போட்டு வச்சிருக்கக்கூடிய பாலிசி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பதினொன்றாம் இடம், அசையா சொத்து, இதெல்லாம் சரிங்களா. இப்போ இது ரெண்டையும் பிரதிபலிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் வரும்போது டீச்சர்ஸ், நல்ல நல்ல பெரிய பேராசிரியர்கள், அரசு பணிகளில் வேலை பார்க்கக்கூடிய நல்ல ஆட்கள், அதுவும் டீச்சிங் சம்மந்தமான துறைகளில், கல்வித்துறையில், பள்ளிக்கல்வி அல்லது கல்லூரி கல்வித்துறைகளில் இருப்பாங்க. நீதிமன்றம், நீதித்துறை, நீதிபதிகள், அரசாங்கத்தில் உயர் பதவிகள் இருக்கக்கூடிய நபர்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடியவங்க. அதாவது இவங்ககிட்ட இந்த ஒரு வாடகைக்கு ஒரு காம்ப்ளெக்ஸு கட்டி விட்டுருக்கேன், அதுலேருந்து மாதம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாடகை வருது, அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு வருமானம் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் சைடு இன்கம்ன்றது இவங்க ஃபேமிலியில் இருந்த பிஸ்னஸ் மூலமாகவோ அல்லது சம்பாரித்து வச்சு உண்டாக்குன சொத்து மூலமாகவோ இந்த சைடு இன்கம் அப்படின்ற விஷயத்தை இவங்க வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. கையில் பணப்புழக்கம் நிறையா இருக்கும். ஏன்னா என்ன இருந்தாலும் விருச்சிகம் வந்து ஒரு விஷராசின்றதுனாலையும் அங்கே சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசின்றதுனாலையும் பண விஷயத்தில் இவங்க கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எப்பயுமே தொழில் பண்ணுற இடங்கள்ல கவனமாக இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் எழுதிக்கிட்டு தான் பண்ணணும், கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டு பண்ணணும். கொடுக்கறது, வங்கிகளில் பெரிய பெரிய பொசிஷனில் வேலை பார்க்குறது, கொண்டக்கடலை, பூவு, சாமந்தி பூ, இந்த மாதிரி குருவின் ஆதிக்கம் பெற்ற பொருட்களை உற்பத்தி செய்கிறது அல்லது அதை விற்கிறது உங்களுக்கு என்றைக்குமே வந்துட்டு நல்ல லாபம் கிடைக்கும். ஆசாரிகள், நகை தொழில் செய்கிறவங்க, தங்கத்தை அதிகமாக தொடுறவங்க அல்லது அதை பயன்படுத்துகிறவங்க, உருக்குறவங்க, இந்த அமைப்புகளில் வருவாங்க. குரு பத்தில் இருந்தாருன்னா தொழில் இவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. தொழில் விஷயத்தில் யாருக்கிட்டையும் வந்துட்டு ஏமாத்துறது, பொய் சொல்லி சம்பாதிக்கிறது, அதிக லாபத்துக்காக வந்துட்டு அந்த விஷயங்களெல்லாம் குறுக்கு வழிகளை பயன்படுத்துறது, இந்த மாதிரியான அமைப்புகளை இவங்க செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல இவங்க வேலை செய்யவும் மாட்டாங்க. எல்லாருக்கும் பணிவாக இருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு இவங்க யாருக்கும் தலை குமிய மாட்டாங்க. பணிவுன்றது வேற, தலை குமியறதுன்றது வேறு. ஸோ அவமானப்படுத்துகிற இடத்துல இவங்க சுத்தமாக இருக்க மாட்டாங்க. இவர்களுடைய நன்மையும் இவர்களால் ஏற்படக்கூடிய அந்த நல்ல விஷயங்களையும் மதிக்கிறவங்க கிட்ட தான் இவங்க வந்துட்டு இருப்பாங்க. அவ அப்படி இருக்கவங்களுக்கு உண்மையாகவும் இருப்பாங்க. நல்ல வளர்ச்சிகளையும் இவங்க இவங்க மூலமாக கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இது வந்து குரு பத்துல இருந்தா. ஆன்மீகம் சார்ந்த துறைகள், ஆன்மீக தொழில், ஜோதிடம், மருத்துவம், சித்த வைத்தியம், மாந்திரிகம், இந்த மாதிரி மற்றவர்களுக்கு முழுக்க முழுக்க நன்மை செய்யறதுக்காக ஆன்மீகத்தை தன் கையில் எடுத்துக்கிறதும் இந்த அமைப்புகள் இருக்கவங்களுக்கு ஏற்படும். ஏன்னா விருச்சிகம் வந்துட்டு மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தொடக்கூடிய ஒரு ராசி. அதனால ஸோ இது வந்து குரு இருந்தா. அடுத்தது சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருந்தா. கும்பராசி நேயர்களுக்கு சுக்கிரன் பத்துல இருக்கிறதுன்றது ஒரு வகையில் நல்ல விஷயம்தான். ஏன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதின்றவர் பத்தாம் இடத்துல இருக்கிறதுன்றது ஒரு வகையில தர்ம கர்ம அதிபதி யோகத்தை ஏற்படுத்தும். கும்பத்துக்கு சுக்கிரன் கேந்திர கோணாதிபதி. கேந்திர கோணாதிபதின்றவங்க என்னைக்கு நல்லது மட்டுமே செய்யக்கூடியது கிரகங்கள், சரிங்களா? பாதகாதிபதிகளாக வந்தாலும் கூட இவங்க பெரிய பாதகத்தை செய்யறது நடைமுறையில் நாங்கள் பார்க்கல. அதாவது கும்பராசி லக்னத்துக்கு சுக்கிரதசையில் ஒன்றும் ரொம்ப மோசமாக அப்படி ஒன்றும் நான் பார்த்ததில்லை, இது வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் இல்லை. அந்த அடிப்படையில் இவங்க வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. பத்தில் இருப்பவர்கள் நியாயமான வழிகளில் தொழில் வளர்ச்சி, பெண்கள் சம்பந்தமான தொழில், ஆடை அணிகலன்கள், பியூட்டிஷியன், பியூட்டி பார்லர், இந்த மக்களை அலங்காரப்படுத்திக்கிறது, ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகிற மாதிரியான பொருட்கள் என்னெல்லாம் இருக்கோ, நல்ல துணிமணி, வாகனங்கள், bike, car, T V, home appliances, இந்த மாதிரி விஷயங்களை உற்பத்தி செய்கிற அல்லது விற்கக்கூடிய கடைகள், அந்த மாதிரி ஷோரூம்களில் வேலை பார்க்குறது, அந்த ஷோரூம்களை சொந்தமாக வச்சிருக்கிறது, ரன் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு வரும்.
பெண்கள் சார்ந்த பிறப்பு உறுப்பு சார்ந்த மருத்துவ துறைகளில் இருக்கிறவங்க, இந்த குழந்தை இன்ஃபர்டிலிட்டி இந்த மாதிரி துறைகள்லாம் இருக்கவங்க, அழகுக்கலை நிபுணர்கள், பெண்கள் சம்மந்தப்பட்ட ஃபேன்சி பொருட்கள் வைக்கக்கூடிய அந்த பொட்டிக்கு, இந்த fancy stores, jewellery shop, design shop, இந்த மாதிரியான துறைகள் எல்லாமே சுக்கிரனோட அமைப்பில் வரும். கலைத்துறைகள்லையுமே இவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். சினிமா துறை, ஷார்ட் ஃபிலிம்ஸு, எடிட்டிங் சார்ந்த துறைகள், இசை, நடனம், மற்ற நுண்ணிய கலைகள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஓவியம், இந்த மாதிரி இவங்க வந்து நல்ல ஒரு வளர்ச்சி எட்டுவாங்க. வெள்ளி சம்மந்தமான பொருட்கள், வெள்ளி பாத்திரங்கள், வெள்ளி ஆர்னமெண்ட்ஸு, வெள்ளியில் வந்து ட்ரேடிங் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். அடுத்ததாக பத்தாம் இடத்துல சனி இருந்தால் கும்பராசி லக்ன நேரங்களுக்கு சனி பத்தில் இருக்கிறதுன்றது வந்துட்டு இது வந்து கும்பத்துக்கு விருச்சிகம் வந்துட்டு பத்தாம் இடமா வந்தாலும் சனிக்கு வந்து அது வந்து பகை வீடு. ஏன்னா செவ்வாயோட வீடுன்றதுனால சனி வந்து அங்கே பகை ஸ்தானத்தில் இருக்கார். ஸோ இது வந்து அவ்வளோ சிறப்பான இடமான்னு கேட்டால் கிடையாது. ஆனாலும் தனித்த சனி வேறு எந்த தீய கிரகங்களுடைய கனெக்ஷனும் இல்லாமல் இருந்தால் இது ஒரு ஓரளவுக்கு நல்லதுன்னே சொல்லலாம். இந்த அமைப்பில் இருக்கவங்களுக்கு பெட்ரோலியத்துறை, அரசாங்க பதவிகளில் வந்துட்டு நடுநிலை அல்லது கீழ்நிலை பதவிகள், கீழ்நிலை பதவிகள்னாக்க P A, typist, clerk, junior level assistant, இந்த மாதிரி துறைகள், யூனிஃபார்ம் சர்வீசஸில் வந்துட்டு இந்த நடத்துனர்கள், ஓட்டுநர்கள், இரும்பு விஷயங்களை அதிகமாக கையாளக்கூடிய கவர்மெண்ட் மெக்கானிக்ஸு, சாதாரண மக்களை அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தொழில்களான அந்த பஸ்ஸு டிரைவர், கண்டக்டரு, இந்த மாதிரி ஆட்கள், அதிகமாக மக்கள் உழைப்பாளிகளுக்கு நடுவில் வேலை செய்யக்கூடிய அந்த டிராஃபிக் போலீஸு, இந்த மாதிரி துறைகளும் வந்துட்டு இவங்களுக்கு வந்து செட் ஆகும். கழிவுகளை சுத்தம் செய்யக்கூடிய இந்த கழிவு சம்மந்தமான கார்ப்பரேஷன் துறை ஊழியர்கள், பழைய விஷயங்களை வந்து ரிப்பேர் பண்ணி திருப்பி நல்ல வேலை செய்யக்கூடிய விஷயங்களாக மாற்றி விற்கக்கூடிய இந்த அந்த மாதிரியான மெக்கானிக்ஸு, பழைய வண்டிகள், பழைய எலக்ட்ரிக்ஸ் சாதனங்கள், இந்த மாதிரி பொருட்களை செய்யக்கூடிய மெக்கானிக்ஸ், எலக்ட்ரிஷியன்ஸு, முதியவர்களுக்கு இது பண்ணக்கூடிய மருத்துவர்கள், ஃபிசியோதெரபிஸ்ட்டு, இந்த ஊனமுற்றவர்கள், ஆதரவு இல்லாதவர்கள், முதியோர்கள், இந்த மாதிரி கொஞ்சம் விளிம்பு நிலை மக்களை அல்லது அன்றாட வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் அவங்களோட கனெக்ட் ஆகிற மாதிரியான துறைகள் இருக்கிற எல்லாரும், பெட்ரோலியத்துறை, நிலக்கரி, இரும்பு சம்பந்தமான பொருட்களை அதிகமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய துறை, ஹார்ட்வேர் கடை, இது எல்லாமே வந்துட்டு இந்த சனியினுடைய தன்மை. பொதுவாகவே இவங்க பெரிய தொழிலதிபராகவோ அல்லது மிகப்பெரிய தொழில் வளர்ச்சிகளை எட்டுறதுக்கான வாய்ப்புகளோ கம்மி. சொந்தமாக தொழில் பண்ணிங்கன்னா ஒரு மேக்சிமம் மீடியம் லெவலில் இருக்கலாம், அவ்வளோதான். அதே மாதிரி நீங்கள் தொழில் பண்ணாலும் ஒரு சின்ன லெவல் கடை, அந்த லெவல்லே தான் நீங்கள் போயிடணும். பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி நான் வந்து இது பத்து ஊரில் கொண்டு போய் செய்கிறேன் அப்படின்னா அதில் வந்து நஷ்டங்களை பார்த்துருவீங்க. ஸோ சின்ன லெவலில் மிக மிக குறைந்த லெவலில் பார்த்துக்கணும். வேலை தான் இந்த இந்த ஆட்களுக்கு நல்லா செட் ஆகும். தனியார் துறையானாலும் அரசு துறையானாலும் ஒரு டீசெண்டான ஒரு உழைப்புக்கு உண்டான ஊதியமும் ரெகுலரான வேலையும் அந்த வேலைக்கு தகுந்த உழைப்பு அந்த மாதிரி சம்பவங்களும் தான் இவங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும். சம்பள வேலை தான் இவங்களுக்கு செட் ஆகும். அது ஒரு வகையில் அடிமை வேலைன்னு கூட சொல்லலாம். அது வந்து அடிமை வேலைன்னு சொன்னால் கொஞ்சம் டீக்ரேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஒருத்தங்களுக்கு காசு வாங்கிட்டு செஞ்சு கொடுக்குற வேலை அது, அவ்வளோதான். அது எல்லா கம்பெனி ஊழியர்கள் எல்லா வகையான மாச சம்பளக்காரங்களுக்கும் இந்த அமைப்பு வந்து செட் ஆகும். அடுத்ததாக ராகு பத்தாம் இடத்துல இருந்தா கும்பராசி லக்ன நேயர்களுக்கு ராகு பத்துல இருந்தா வெளிநாடு பயணம், வெளிநாட்டில் போய் வேலை, ஐடி கம்பெனியில துறை, ஆராய்ச்சி, மருத்துவம், உயிர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், உயிரி பயோ பயோகெமிக்கல், பயோலாஜிக்கல், இந்த மாதிரி மைக்ரோபயாலஜி, பயோடெக்னாலஜி இது சம்பந்தப்பட்ட துறைகள், அந்த மாதிரி துறைகள் அல்லது கம்பெனிகளில் வேலை. போக்குவரத்து, போக்குவரத்துனாக்க சிறு தூர போக்குவரத்துலாம் இல்லை, இந்த ரொம்ப தூரம் போகிற வண்டி லாரி டிரைவர்களாக இருப்பாங்க பாருங்கள், பாச தெரியாத ஊருக்கெல்லாம் போவாங்கல்ல, அந்த மாதிரி பெரிய அளவு போக்குவரத்து செய்யக்கூடிய நபர்கள், விமானம் கப்பல்களில் வந்துட்டு இயக்கக்கூடிய அந்த ஆட்கள், மாலுமிகள், தன்னுடைய தொழிலுக்காக குடும்பத்தை விட்டு ரொம்ப காலம் வெளியூர் அல்லது வெளிநாட்டில் பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்கள், இந்த கவர்மெண்ட் வேலை செய்கிற இடங்கள்ல இடைத்தரகர்கள் இருப்பாங்க பாருங்க, ஆர்டிஓ ஆஃபீஸில் புரோக்கர்ஸ் இருப்பாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பத்திரம் டைப் பண்ணுற ஆஃபீஸ்ன்னு பேரில் உள்ளே வந்து எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு இந்த ராகு இடத்துல வருவாங்க. பெரும்பாலும் இவங்க அரசாங்கத்துறையில் இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு வகையில் இவங்களை சுற்றி அந்த அந்த லஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒன்று இவங்களே அதில் இன்வால்வாக இருப்பாங்க, அல்லது இவங்க இருக்கிற துறையிலேயே அந்த அமைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இன்வால்வ் ஆகும். அந்த மாதிரியான அமைப்புகள் உள்ளவங்க. வெட்டினரி டாக்டர்ஸு, விஷ ஜந்துக்கள் அல்லது மக்களுக்கு இட இடையூறு ஏற்படுத்தக்கூடிய அல்லது மக்களுக்கு ஆபத்தான விலங்குகள் இருக்கும்ல, இந்த காட்டு விலங்குகள், பாம்பு, வெறிநாய், இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி எல்லாம் ட்ரீட் பண்ணக்கூடிய டாக்டர்ஸு, அல்லது அதுங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த ஆசிரமம், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள், இந்த மாதிரி ஆட்கள், வனத்துறையில் வேலை பார்க்குறவங்க கூட இந்த அமைப்புகளில் வந்துடுவாங்க. மனநலம் குன்றியவர்களை பார்த்துக்கக்கூடிய அந்த அசைலம்ஸ் அந்த மாதிரி இடங்கள்லையும் இவங்க வந்துட்டு வேலை தொழில்கள் அமையும். இவங்களுக்கு அடிக்ஷன் சென்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ரீஹாப், நிறைய அடிக்ஷனான மக்களை வந்து திருத்தி மறுவாழ்வுபடுத்தக்கூடிய மையங்கள், அந்த மாதிரி மையங்களையும் இவங்களுக்கு வேலை கிடைக்கும். டாஸ்மாக் அமைப்புகள்லையும் இவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். இவங்க இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க நிறைய டாஸ்மாக் அல்லது மாதிரி மது சம்மந்தப்பட்ட, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட, போதை சம்மந்தப்பட்ட வஸ்துக்களோட அதிகமாக டீல் பண்ணுவாங்க தன்னுடைய தொழில் சார்ந்து. அடுத்ததாக கேது பத்தாம் இடத்துல இருந்தா, கேது பத்தில் இருக்கிறதுன்றது இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இந்த பத்துல விருச்சிகத்துல கேது உச்சம் பெறுறாரு.
ஸோ உச்சம் பெறக்கூடிய கேது இவர்களுக்கு ஆன்மீகத்தால் நன்மை, தொழிலில் நல்ல தன்னலமில்லாத சிந்தனையால் நிறைய வளர்ச்சி, அதனால் தன்னை சார்ந்தவங்களுக்கும் இவங்களுக்கும் இவர்களை சார்ந்தவர்களுக்கும் இவர்களுக்கு வேலை கொடுத்தவங்களுக்கும் நன்மை ஏற்படுத்தக்கூடிய தன்மை, நல்ல உழைப்பாளிகள், பிளாஸ்டிக்கு, சிந்தட்டிக்கான பொருட்கள், இந்த நைலானு, ரெக்ஸினு, ரயானு, பாலிஸ்டரு, இந்த மாதிரியான துறைகளில் வேலை செய்கிறவங்க, மார்ச்சோரி, மக்களை அடைச்சி வைக்கக்கூடிய அந்த சிறைச்சாலை, இந்த மாதிரி இடங்கள்ல வேலை பார்க்குறவங்க, அல்லது இந்த வேதாந்தம் சித்தாந்தம் சார்ந்த கல்லூரிகளில் வந்துட்டு அந்த அந்த சார்ந்த பாடங்களை கிளாஸ் எடுக்கக்கூடிய ஆட்கள், மார்ச்சோரி, பொது மருத்துவமனை, அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி இடங்களில் வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் மற்றும் உதவியாளர்கள், செவிலியர்கள், இவங்கெல்லாம் இவங்களுக்கும் வந்துட்டு தொழிலுக்காக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நம் நீண்ட காலம் வந்துட்டு தனியாக வெளியூரில் இருக்கிற அமைப்புகள் வந்துட்டு இவங்களுக்கும் ஒத்து வரும். மேற்கத்திய நாடுகள், இந்த மாதிரி கிறிஸ்துவ மதம் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகளில் இவங்கள மாதிரி ஆட்கள் அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் ராகு, இதுக்கு முன்னாடி சொன்னால ராகு, அவர் வந்து கிழக்கு நாடுகள் மற்றும் வேறு புத்திசம் மற்றும் இஸ்லாம் போன்ற நாடுகளில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்க. உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, பெஸ்டிசைடு, இந்த மாதிரியான அமைப்புகள், அந்த கெமிக்கல் பிளான்ட்டு, இந்த மாதிரி இடங்கள்ல வேலை பார்க்குறவங்க, விவாகரத்து சம்பந்தமான வழக்குரைஞர்கள், ஃபேமிலி கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் மற்றும் வக்கீலுங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த அமைப்பானது சிறப்பாக ஒத்து வரும்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. அதே போல இது உங்களுக்கு ஒத்து போயிருந்ததுன்னா நான் சொல்ற விஷயங்கள் உங்க மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அப்பதான் மற்ற நேயர்களுக்கு புரியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே. வணக்கம்.